நடிகர் ராமராஜன் நடிப்பில் வெளிவந்த சாமானியன் திரைப்படம் ஒரு வெற்றியை கொடுத்துள்ளது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷனை கொடுத்தது. 50 நாள் கடந்து பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் வசூல் அள்ளியுள்ளது. வசூல் சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படும் ராமராஜன் கலர் வேஷ்டி கலர் சட்டைகளுக்கும் பொருத்தமாக உள்ளவர் தான் நமது ராமராஜன். இப்போது அவர் சாமானியன் படத்தை வெற்றியை தொடர்ந்து புதிய படத்திற்காக கதை கேட்பதை தொடங்கியுள்ளார். ஒவ்வொரு இயக்குனருடையும் கதை கேட்டுக்கொண்டு வருகிறார். எந்த கதை பொருத்தமாக இருக்கு என்று பார்த்து அந்த கதைக்கு ஏற்றார் போல ராமராஜன் நடிக்க உள்ளார். ராமராஜன் என்றாலே கலர் சட்டை, கலர் பேண்ட்டு, அந்த காஸ்டியூம் எங்கே பார்த்தாலும் அது ராமராஜனோட ட்ரெஸ்ஸா, அது ராமராஜனோட ஃபேனா அப்படின்னு கேட்குற அளவுக்கு அந்த ஒரு லுக்கிங் உண்டு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கதை கேட்பதற்காக புதிய படத்திற்கு நடிப்பதற்காகவும் தன்னோட காஸ்டியூம் எல்லாம் மாற்றி ஃபோட்டோ ஸ்டில்லாம் எடுத்திருக்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா பல ஸ்டில்கள் எடுக்கப்பட்டுள்ளது. நமது ராமராஜனை பார்க்கும்போது பழைய திரைப்படத்தில் எப்படி இருக்கிறாரோ அதே போல் வெயிட்டு லாஸும் இருந்தாலும் அந்த பழைய மாதிரியே நமது ராமராஜனை பார்ப்பதற்கு ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்ன, பல காஸ்டியூமில் பல கலர் கலராக டிசைனில் ஃபோட்டோ ஷூட் நடத்தி கொண்டு இருக்கிறார். மற்ற இயக்குநர்களும் கதை கேட்டு கொண்டிருக்கிறார். 2 இயக்குநரிடம் கதை கேட்டு கொண்டிருக்கிறார். கதை கேட்டுவிட்டு கதைக்கு ஏற்றாற்போல் அமைந்திருந்தால் அடுத்த படத்திற்கும் தயாராகி கொண்டிருக்கிறார் நமது ராமராஜன் அவர்கள். சாமானியன் வெற்றியை தொடர்ந்து அடுத்த படத்திற்கு கதை கேட்டுக்கொண்டிருக்கும் நமது ராமராஜன் அவர்கள் கலர் கோட் சூட் போட்டு பல கலர்களில் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட்டை நேற்றைய தினத்தில் வெளியிட்டிருக்கிறார். படங்கள் வெற்றியை கொடுத்திருந்தாலும் வசூல் சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படும் நமது மக்கள் நாயகன் ராமராஜன் அவர் நடிப்பில் சாமானியன் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துள்ளது. அதை தொடர்ந்து அடுத்து புதிய படத்திற்கு நடிப்பதற்காக கதை கேட்கும் இவர்கள் கதை கேட்டு அடுத்த படத்தில் நான் தயாரித்து கொண்டிருக்கிறேன் என்று ராமராஜன் ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமானியன் வெற்றியை தொடர்ந்து அடுத்த படத்தில் நடிக்க இருக்கும் நமது ராம.